எல்லோருக்கும் அறிந்த இலக்கிய விமர்சகர், திறனாய்வாளர், எழுத்தாளர், கவிஞர், இப்படி ஆய்வு உலகில் ஒரு ஆய்வு கட்டுரை எழுதுன்னா அதுக்கு என்னென்னலாம் தேவை அப்படின்றதை ரிசர்ச் கேட்டோ, ஸ்கோப்பஸோ, இல்லை கூகுள் ஸ்காலரோ, இல்லை ORC ஐடியோ, ஆர்ச்சிடோ, டிஓஐயோ, இப்படி பல்வேறு அத்தனையும் பல்துறை வித்தகராக எல்லோருக்கும் தெரிஞ்சது இலக்கிய திறனாய்வாளர், விமர்சகர், இப்படி தான் சொல்லுவோம். ஆனால் அதை தாண்டி ஆய்வுலகிலும் தொடர்ந்து பல்வேறு பல்கலைக்கழகங்கள், கல்வி நிறுவனங்களில் ஆய்வு மாணவர்களுக்கு ஆய்வு எழுதுவதற்கு வழிகாட்டியாக பல்வேறு சொற்பொழிவுகளை நிகழ்த்தியவர். தொடர்ந்து சங்க பெண்பாற் புலவர்கள் பற்றி அற்றை திங்கள் அவ்வே நிலவில் என்ற நூலை தந்தவர். கலைஞருடைய நாடகங்களுடைய தொகுதியாக நம்ம NCBH நிறுவனமே வெளியிடுவதற்கு ஆயத்தமாக இருக்கிறது. இப்படி தொடர்ந்து கல்வி புலத்தில் அப்படின்னா இலக்கிய உலகில் இயங்கிக் கொண்டிருப்பவர். காந்தி கிராம பல்கலைக்கழகத்தில் வருகை தரு பேராசிரியராக வல்லுநராக நியமிக்கப்பட்டவர். அண்மையில் தமிழ்நாடு இயல் இசை நாடக மன்றம் இயல் விருதாக பாரதியார் விருதினை பெற்றவர். இப்படி பல்வேறு புகழுக்கு சொந்தக்காரர் மட்டுமல்ல, புகழ் என்று சொல்லக்கூடாது, இயங்கிக் கொண்டிருப்பவர். அப்படி நம்மிடையே வருகை தந்திருக்கும் திறனாய்வாளர். எப்பொழுதும் முனைவர் அப்படின்னு போட்டாவே போட வேண்டாம், நான் எங்களுடைய பேராசிரியர் வழியை நான் பின்பற்றுவேன் அப்படின்னு சொல்லுவார். அப்படிப்பட்ட திறனாய்வாளர் முனைவர் ந. முருகேச பாண்டியன் அவர்களை நான் ஆய்வுரை நிகழ்த்துவதற்கு வரவேற்கிறேன். அது மட்டுமல்ல, எழுதுபவர்களை தொடர்ந்து ஊக்கப்படுத்தி கொண்டிருப்பவர். நான் ஒரே ஒரு விடயம் கண்டிப்பாக இங்கே பதிவு செய்ய வேண்டும். 2016இல் உங்கள் நூலகம் நான் தொடர்ந்து வாசிச்சுட்டு இருக்கிறேன். அப்போ ஆ. சிவசுப்பிரமணியன் ஐயாவுடைய தமிழக வரலாற்றில் வண்ணார் வரலாறு அப்படின்னு ஒரு புத்தகம் வர்றப்ப நான் அதுக்கு ஒரு வாசகர் கடிதம் எழுதினேன். இது எதுக்காக சொல்கிறேன் அப்படின்னா, அந்த வாசகர் கடிதம் எழுதின உடனே புத்தகத்தில் பார்த்த உடனே நம்மளுக்கு ஒரு மகிழ்ச்சி வருது. பரவாயில்லையே, நம்ம வாசகர் கடிதத்தையே கூட உங்கள் நூலகம் இதழில் போட்டிருக்கிறாங்க அப்படின்றப்ப நம்மளுக்கு ஒரு ஆர்வத்தை தூண்டக்கூடிய ஒரு உந்து சக்தியாக NCBHஇன் உங்கள் நூலகம் இருந்தது. ஏன்னா அவருடைய கண்ணோட்டமே படைப்பாளர்களை உருவாக்க வேண்டும், படைக்க வேண்டும், படைப்புகளை வாசிக்க தூண்ட வேண்டும் என்பதுதான் கண்ணோட்டம். அப்படி நான் தொடர்ந்து ஒரு 15-20க்கு மேலே கட்டுரைகளை நிறைய எழுதியிருக்கிறேன் உங்கள் நூலகத்தில். அந்த ஒரு சிறப்பு எங்கிருந்தாலும் வாசித்து பாராட்டக்கூடியவர் பண்பாளரை நான் ஆய்வுரை நிகழ்த்த அன்புடன் வரவேற்கிறேன்.
கவிஞர் சக்தி ஜோதி எழுதிய சங்க இலக்கியம் புத்தகம் பற்றியான ஆய்வுரை நான் நிச்சயம் நிகழ்த்த மாட்டேன். ஏனென்றால் நீங்கள் யாருமே புத்தகத்தை வாசிக்கலை. என்ன வாசித்தது நானும் நண்பர் ராமமூர்த்தியும் தான்.
நீங்கள் முழுசு முடிச்சிட்டீங்களா? முழுசு முடிக்கல. முழுசு முடித்த ஆட்கள் 2 பேர் தான். அதனால் வந்து இதை பற்றியான ஒரு ஆர்வத்தை ஏற்படுத்தக்கூடிய சில விஷயங்களை சொல்லலாம்னு நினைக்கிறேன். இந்த நிகழ்ச்சியினுடைய தலைவர் அவர்களே, என்னுடைய அன்பிற்கினிய மாமானா யாருன்னு தெரியும் நினைக்கிறேன், பாலகிருஷ்ணன் அவர்களே, பேராசிரியர் ராமமூர்த்தி அவர்களே, சக்தி ஜோதி அவர்களே, NCBS மேலாளர் அவர்களே, இங்கே நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கி கொண்டிருக்கின்ற உலகத்தமிழ் ஆராய்ச்சி நிறுவனத்தினுடைய பேராசிரியர் அவர்களே, நண்பர்களே, இப்போது எதுக்கு இந்த சங்க இலக்கியத்தை வாசிக்கணும் அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? இப்போ எல்லாருமே நீங்கள் வந்து பல்வேறு துறை சார்ந்தவர்களாக இருப்பீங்க, பல்வேறுபட்ட ஆட்களாக இருப்பீங்க. இந்த சங்க இலக்கியம் என்ன அப்படின்னு ஒரு கேள்வி அப்படின்னா அந்த கேள்வியை நம்ம முதல்ல எழுப்பி பார்த்துக்கணும். அதுக்கு முன்னால் நான் வந்து மறந்துடுவேன். அதனால் சக்தி ஜோதி என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். நண்பர் பாலகிருஷ்ணனும் நானும் வந்து ஒரு சாலை மாணாக்கர்கள், ஒரே வகுப்பு 2 ஆண்டு படித்தோம். அதே மதுரை காமராஜர் பல்கலைக்கழகத்தில் ஒரு சாலை மாணாக்கராக முனைவர் பட்ட ஆய்வு முடித்திருக்கிறார் சக்தி ஜோதி. நாங்கள் மூவருமே எங்களுக்குள்ள ஒரு ஒற்றுமை இருக்குது. என்ன அதில் பாலகிருஷ்ணனுக்கு எனக்கு இன்னும் ஒரு ஒற்றுமை என்ன வந்து, ஒரு துறையில் மதுரை காமராஜர் பல்கலைக்கழக தமிழ் துறையில் 78 80 தமிழ் படித்த மட்டும் பிரச்சனை இல்லை. கலைஞர் பொற்கிளி விருது, பப்பாசி விருது வந்து ஒரே சமயத்தில் வாங்கினோம் 2 பேர். அது ரொம்ப அபூர்வமானது. இப்படின்னு நடக்க வாய்ப்பே இருக்காது. பெரும்பாலும் தமிழ் படிப்பாங்க, வேலைக்கு போவாங்க, ஸ்கூல் டீச்சர் அதோடு முடிஞ்சு போகணும், அவங்க வெளியே தெரிய மாட்டாங்க. என்னுடைய செட்டும் சரி, எனக்கு முந்தின செட்டு பிந்தின செட்டுல அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. ஆனால் நாங்கள் அந்த கட்டத்தில் 78லேருந்து 80 படிக்கிற காலத்திலே 2 பேருமே ஒரு சிக்கலான ஆள்கள், வாழு பையங்க, எல்லா சேட்டையும் பண்ணால். ஆனால் இன்னும் தொடர்ந்து வாசித்தோம். ரைட்டு. ஏன்னா அதோட ஏன்னா எதுக்கு சொல்கிறேன்னா வந்து, நான் பசங்க என் கல்லூரியில் பாடம் நடத்த சொல்லுவேன், தம்பி சேட்டை பண்ணால் நல்லது தான், நீ நல்ல பெரிய ஆளாக வருவேன்னு சொல்லுவேன். ஆனால் அப்படிலாம் கிடையாது. ஏன்னா இந்த சங்க இலக்கியம் பற்றியான பாடல் எதுக்கு அப்படின்னு கேள்வி இருக்குது. சங்க இலக்கியத்தினுடைய சக்தி ஜோதி வந்து ரொம்ப நுட்பமாக வந்து பல்வேறு விஷயங்களை முன்வைத்து அதற்குள்ளே ரொம்ப ஆழமாக வந்து பல்வேறு விஷயம் வச்சுருக்காங்க. இப்போ வந்து அவங்க வேட்டை சமுதாயம், உணவு தேடல், ஏன்னா ஆதி சமுதாயம், வேளாண்மை, மேய்ச்சல் சமுதாயம் இப்படி சொல்கிறாங்க. இது எல்லாம் சொல்கிறாங்க. இதெல்லாம் வந்து பகுதி பகுதியாக பிரித்து விலகிட்டே போகிறாங்க. ஆனால் இது எல்லாத்தையும் விட சங்க இலக்கியம் நமக்கு ஏன் தேவை அப்படின்னு ஒரு கேள்வி நம்ம எழுப்பி பார்க்கலாம். ஏதோ புலவர்கள் வகுப்பில் பாடம் நடத்துகிறாங்க, மாணவர்கள் வந்து ஆராய்ச்சி செய்கிறாங்க, ஏதோ 1.5 லட்சம் சம்பளம் வாங்குறாங்கன்னு அல்ல. சங்க இலக்கியம் என்பது தமிழர் வாழ்க்கையுடைய தமிழ் அடையாளத்தோட முக்கியமான விஷயம் இல்லையா? 2000 ஆண்டு இல்லை, நமக்கு இன்றைக்கி கீழடி வந்த பிறகு 2600 ஆண்டுகளாக தமிழ் இருக்குது, தமிழ் மொழி இருக்குது. இந்த தமிழ் மொழி தான் உங்களை என்னை ஒன்று சேர்க்குது, தமிழர் அடையாளமாக இருக்குது, தமிழர் பண்பாடாக இருக்குது. இந்த தமிழர் பண்பாடு இந்த 2600, குறிப்பாக சங்க இலக்கியத்து 2000 ஆண்டுகளாக இருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்கணும். ஏன்னா இங்கே 2 விதமான மரபு இருக்குது. சங்க இலக்கியத்திலே வந்து பார்த்திங்கன்னா வைதிக மரபு உள்ளே வந்துருச்சு.
என்ன வைதிக சனாதன மரபு இருக்குது, இன்னொன்று ஆவைதிக மரமான ஜைன மதமும் பௌத்த மதமும் இருக்குது. ஆனால் தமிழருடைய மரம் என்பது தனியானது, தமிழருடைய அறம் என்பது தனியானது. ஏன்னா புறநானூற்றில் ரெண்டாவது பாடலில் வந்து முடி நாகராயன் அப்படின்னு ஒரு புலவர் சொல்கிறாரு. மண் திணிந்த நிலனும் நிலம் தேந்திய விசும்பும் விசும்பு தைவரு வழியும் வழித்தலைய தீயும் தீ முரணிய நீரும் என்றாங்கு ஐம்பெரும் பூதத்து இயற்கை அப்படிங்கிறார். நம்ம என்ன கருத்துனா வந்து தமிழர்களாய நமக்கு வந்து இந்த நிலம், இந்த நம் வாழ்கின்ற பூமி நிலம் வந்து ஐம்பெரும் பூதம் தான். இந்த பூதங்கள் தான் நமக்கு வந்து ஒரு வானுலகத்தில் இருக்கக்கூடிய ஒரு வேத மந்திரங்கள் நமக்கு கிடையாது இல்லையா? வேத மந்திரத்தை ஓதுகின்ற அந்த புரோகிதன் நமக்கு கிடையாது. வேத மந்திரம், வேள்வி, வேதம் ஓதுகிற புரோகிதன், இது எல்லாத்தையும் புனிதம் சொல்லக்கூடிய நம்மகிட்ட கிடையாது. நம்ம தமிழர்கள் என்ன பண்ணுறோம், அன்னைக்கு இருந்து இன்னைக்கு வரைக்குமே இயற்கையை எப்படி எதிர்கொள்வது யோசிச்சு பாருங்கள். 2004ஆம் ஆண்டு ஒரு சுனாமி அடிச்சது, ஆழிப்பேரலை. அந்த ஆழிப்பேரலை வந்து இன்றைக்கி ஏற்கனவே பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சென்னை மாநகரம் கடல் மட்டத்துக்கிட்ட சில பகுதியில் தாழ்வாக இருக்குன்னு சொல்கிறாங்க, ஒரு ஆய்வு சொல்லுது. இன்னும் சில பேர் சொல்கிறாங்க 2050 ஆண்டில் கடல் உள்ளே வந்து ட்ரிப்ளிகேன் ராயப்பேட்டைக்கெல்லாம் உள்ளே வந்துருன்னு சொல்கிறாங்க. நம்மளாம் இருக்க வாய்ப்பு இல்லை. ஆனால் இந்த ஆழி பேரலை வந்து இருக்கு இல்லைங்களா, இந்த ஆழிப்பேரலை 2004ஆம் ஆண்டு அடிக்கும்போது அது எங்கேயோ ஒரு இந்தோனேசியா பக்கத்தில் ஒரு தீவில் வந்து ஒரு 6.7 ரெக்டார் வந்து சில நொடிகள் தான் அடித்தது. ஆனால் நமக்கு சென்னையில் வாக்கிங் போன ரொம்ப பேரை காணோம் இல்லையா? ஆனால் இயற்கையை நம்ம என்ன செய்ய முடியும்? இயற்கையை நம்ம ஒன்றுமே செய்ய முடியாது. இயற்கையோடைய பெருங்கருணையில் தான் நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கோம். இன்றைக்கி சென்னை அந்த ஆழிப்பேரலை மட்டும் அது ஒரு 10 நிமிடம் நாங்கள் வந்து அந்த இந்தோனேஷியாவில் மட்டும் அந்த நிலம் அதிர்ந்திருந்தால் சென்னை இருக்காது, தமிழ்நாட்டின் கடற்கரை இருக்காது, இல்லை கடல்கோள்னு சொல்கிறோம் இல்லையா? அப்போ இயற்கையை நான் எதுக்கு சொல்கிறேன்னா, சங்க இலக்கியம் என்பது இயற்கையை வானுலகத்தை பற்றியான இல்லாத கற்பனை சொல்லக்கூடிய புனிதத்தை கட்டமைக்கிற பிரதி அல்ல. சங்க இலக்கியம் என்பது மனிதர்கள் இயற்கையை என்ன செய்ய முடியும். 2015 ஒரு வெள்ளம் வந்தது இல்லையா சென்னையில், 2015 16 15 என்ன இருந்தது நம்ப முடிஞ்சதா? ஓர் இரவில் அவுத்து திறந்து விடப்பட்ட செம்பரம்பாக்கம் ஏரிங்க அதை ஒட்டி நடந்த சென்னை மிதந்ததை பார்த்தீங்கன்னா, நான் இப்போ சென்னையில் இருந்தேன். ஒரு நண்பர் கூட வந்திருக்க நண்பர் சொன்னார், பயந்து போய் நான் அன்றைக்கி நைட்டு நைட்டாக பஸ்ஸை பிடிச்சி வந்தாசி இங்கே போயிட்டேன் சார் அப்படின்னா. ஏன்னு கேட்டேன். அப்போது இயற்கை வந்து நம்மளை எது வேணால் செய்யக்கூடிய எல்லா சாத்தியம் இருக்குது. நாம் இயற்கையினுடைய பெருங்கருணை வரலாம். இதைத்தான் சங்க இலக்கியம் சொல்லுது. சங்க இலக்கியம் என்பது ஏதோ இல்லாத வானுலகத்தில் இருக்க மனிதர்களை அழித்து போவதில்லை. இப்போ தமிழருடைய அறம், நமக்கு ஒரு அறம் இருக்குது. இந்த அறத்தை என்ன சொல்லுது? இப்போ சக்தி ஜோதியுடைய இந்த சங்க இலக்கியம் பற்றிய இது வந்து மீண்டும் மீண்டும் சொல்லிக்கிட்டு இருக்கு. மீண்டும் மீண்டும் நம்ம முன்வைக்கிறோம் இல்லையா? நீங்கள் இந்த பிரதிகளை வாசிப்பதன் மூலம் நாம் நமக்கான ஒரு அடையாளத்தை உருவாக்கிறோம். சங்க இலக்கியத்தை பற்றி ஒரு அடையாளத்தை முன்வைக்கிறது. இப்போ நீங்கள் ஒரு சின்ன விஷயம் எடுத்துக்குவோம். சிலப்பதிகாரத்தை பற்றி நண்பர் ராமமூர்த்தி சொன்னார். நான் என்ன சொல்லுவேன்னா வந்து எனக்கு அரசியல் பேசாமல் எதுவுமே இருக்க முடியாது. ஏன்னா அரசியல் பிழைத்தோருக்கு அறம் கூற்றாகுங்கிறான். புறநானூறு இடத்துல முழுக்க அரசியல், அரசியல் இல்லாமல் எதுவுமே இல்லை. இப்போ சிலப்பதிகாரத்தை வந்து பல்வேறு விதமான வாசிப்பு இருக்குது. இப்போ மகாபாரதம் இருக்குது. மகாபாரதத்தை ஏன் வாசிக்கிறா, திரும்ப திரும்ப போட்டுக்கிட்டு இருக்காங்கன்னா, மகாபாரதம் திரும்ப திரும்ப வந்து இந்த வர்ணாசிரம கோட்பாடையும் வைதிக சனாதனத்தையும் திரும்ப திரும்ப வலியுறுத்திக்கிட்டு இருக்குது பல்வேறு வழியில். ஏன்னா வேதத்தை நீ வாசிக்கக்கூடாது, வேதத்தை நீ சூத்திரன் நாலாம் ஜாதி வாசிச்சேன்னா காதில் ஈயத்தை காய்ச்சி ஊற்றின்னு சொல்லிட்டான் மனு தர்மத்தில். அப்போ அவன் என்ன சொல்கிறான்னா, பொதுமக்களுக்கு அப்புறம் எப்படி கொண்டு போகிறதுன்னா, இந்த ராமாயணம் மகாபாரதம் வச்சுட்டு திரும்ப திரும்ப உள்ள நுட்பமாக வாசித்து பார்த்தீங்கன்னா, அந்த மகாபாரதம் ராமாயணம் என்ன சொல்லுதுன்னா, இந்த பிரதிகள் வந்து ஒரு மனிதர்களுக்குள்ள ஏற்றத்தாழ்வு வர்ணாசிரம கோட்பாடை வந்து திரும்ப திரும்ப இன்னைக்கு வரைக்கும் வச்சுக்கிட்டு வலியுறுத்திக்கிட்டு இருக்கு. ஆனால் தமிழ் மரபு என்ன, தமிழர் அடையாளம் என்னென்னா, நீங்கள் சங்க சிலப்பதிகார காலகட்டத்தில் கண்ணகி ஒரு பெண். கண்ணகி வந்து நான் ஏற்கனவே கூட்டங்களை சொல்லியிருப்பேன், கேட்டிருக்கலாம். கண்ணகி வந்து ஒரு வணிக குடும்பத்தை சேர்ந்த ஒரு சராசரியான பெண். அந்த பெண் வந்து கணவனை இழந்தவர், கைம்பெண், விதவை, விடோ. ஆனால் அவர் என்ன செய்கிறார், இளங்கோவடிகள் பத்தினி கடவுளாகிட்டார். இன்றைக்கி வரைக்கும் கும்பிட்றோமா இல்லையா? நானே 2-3 ஆண்டுகளை கடந்த 2-3 ஆண்டுகளாக வந்து அந்த குமுளி பக்கத்தில் இருக்கக்கூடிய தேக்கடி பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த மங்களாதேவிகளுக்கு ஒவ்வொரு வருஷம் போய்கிட்டு இருக்கேன். எனக்கு கடவுள் நம்பிக்கை கிடையாது, சுத்தமாக கிடையாது, 10-12 வயசுலேருந்து. ஆனால் அங்கே போய் பார்த்தோம்னா ஒரு இந்த வட்டம்ல ஒரு 50,000 பேர் இருப்பாங்க. மலையாளிகள், தமிழர்கள் எல்லாரும் போய் வந்து அந்த குமுளியில் இருக்கக்கூடிய மங்களாதேவிகளை போய் கண்ணகி வழிபடுறாங்க. ஏன் அப்படின்னா, நமக்கு வந்து ஒரு விதவையான ஒரு பொண்ணை வழிபட முடியுமா? வழிபடுவோம். நம்மளுடைய குலதெய்வங்கள் நல்லதங்கால தொடங்கி நம்ம மரபில் வந்து எல்லாமே வந்து பெண்ணை வந்து நம்ம வந்து கணவன் இறந்தால் பெரிய விஷயம் இல்லை. அது கணவன் இறந்த பிறகு கூட நிறையா குலதெய்வங்கள் வந்து நாட்டுப்புற தெய்வங்கள் பூராமே நம்மகிட்ட வந்து வழிபட்டிருக்கோம். ஆனால் வைதிக மரபு என்ன இப்படி செய்யுது. ஆனால் வைதிக மரபு என்ன செய்யும்னா, நான் திரும்ப அவர் இருக்கார் நம்மளுடைய அமைச்சர், இருந்தாலும் நான் சொல்லிதான் ஆகணும், நடந்தது நடந்தது தானே, நான் பொய்யெல்லாம் சொல்லலை. ஒரு அரசாங்கம் வந்து 22,000 கோடி செலவழித்து ஒரு பிரம்மாண்டமான கட்டடத்தை கட்டுது. அந்த கட்டடத்துக்குள்ளே போய் யாரோ உள்ளே போகிறான், சாமியாரெலாம் உள்ளே போகிறான். ஆனால் இந்திய நாட்டின் குடிமகளாகிய முதல் குடிமகளாகிய குடியரசுத் தலைவர் உள்ளே போனாங்களா? அந்த அம்மா போனால் என்ன நடந்தது, ஏன் போகல? அது வைதிக சனாதனம். ஆனால் நம்ம இன்னைக்கு கண்ணகியை வந்து தெய்வமாக வெளியே விட்டுருக்கோம். நாட்டரசங்கோட்டையில் இருக்கக்கூடிய கண்ணாத்தாள் வந்து கண்ணகின்னு சொல்லக்கூடிய நம்பக்கூடிய மரபுல இருக்கும். இலங்கையில் வழிபாடு இருக்குது. அப்போ தமிழருடைய மரம் வந்து தமிழர்கிட்ட வந்து இந்த மேல் கீழ் வர்ணாசிரம கோட்பாடில் நம்மகிட்ட அறம், தமிழர் வந்து வாழ்க்கையில் அறம் இருக்குது. அப்போ சிலப்பதி இந்த புத்தகத்தை பொறுத்த வரைக்கும் சிலப்பதி சக்தி ஜோதி எழுதிய இந்த புத்தகம் வந்து நீங்கள் வாசித்து தான் பார்க்கணும். கொஞ்சம் சிரமமாக இருக்கும். இப்போ நம்ம பேராசிரியர் சொன்ன மாதிரி கூற்றை பற்றிலாம் கவலைப்படாதீங்க. அவங்க தெளிவாக வந்து சக்தி ஜோதி வந்து மானுடவியல் அப்படின்னு ஒன்று இருக்குது, நாட்டுப்புறவியல், என்ன நடந்தது, வரலாற்றை எப்படி மீட்டு உருவாக்குது, ஏங்கல்ஸுடைய குடும்பம், அரசு, தனிச்சொத்து ஆகியவற்றின் தோட்டம் தொடங்கி பல்வேறு விதமான பக்தவச்சல பாரதி எழுதிய மானுடவியல் எல்லா புத்தகங்களையும் வாசிக்கிறாங்க. வாசித்து இந்த பிரதியை வந்து அவங்க இன்டர்பிரட் பண்ணுறாங்க. சங்க இலக்கிய பிரதி என்பது வெறுமனை படித்து கொண்டு கழட்டி தூக்கி போடக்கூடிய பிரதி இல்லை. ஒரு 2000 ஆண்டுகள் அந்த நிலத்தில் வாழக்கூடிய தமிழர்களுடைய அடையாளமாக இருக்கின்ற தமிழ் பண்பாட்டினுடைய தமிழர் மரபினுடைய எச்சமாக நீட்சியாக விளங்குகின்ற சங்க இலக்கியத்தை நாம் மீண்டும் மீண்டும் வாசிக்க வேண்டியிருக்கு. ஏன்னா நம்ம வந்து இன்றைக்கி எல்லா விஷயங்களும் போராட வேண்டியிருக்கு இல்லையா? நம்மளுடைய வந்து இந்த வைதிக ஆவைதிக மரபு, வைதிக மரபுக்கு எதிரான ஒரு போராட்டம் வந்து திரும்ப நடந்துகிட்டு இருக்கு. இந்த போராட்டத்தில் நாம் நமக்கான அடையாளத்தை தக்க வைத்துக் கொள்வதற்கான ஒரு விஷயம்தான் சங்க இலக்கியம். இப்போ சங்க இலக்கியம் வந்து ஒரு அவங்களுக்கு முனைவர் பட்டம் கொடுத்துருக்கலாம். ஏன்னா அந்த புத்தகத்தை வந்து அவங்களோட தீசிஸை வாங்கி வாசித்தால் முத முதல்ல வாங்கிச்சு நான் தான் வாசித்து பார்த்தேன். அவங்களோட ஆய்வேடை வாசிச்சுட்டு ரொம்ப நல்லா அருமையாக வந்துருக்கீங்க, இது இன்னும் கொஞ்சம் எடிட் பண்ணினா ரொம்ப செம்மையாக வரும்னு அவங்களும் செம்மையாக எழுதியிருக்காங்க. இது வந்து இதை முன்பகுதி முழுக்கவே வாசிக்கலாம். பின்பகுதியில் இருக்கக்கூடிய அந்த கூற்று அதை பற்றிலாம் தொல்காப்பியரை பற்றிலாம் நமக்கு கவலை வேண்டியதில்லை. முன்பகுதியில் இருக்கக்கூடிய வாசிக்கும் போது சங்க இலக்கியம் என்பது நமக்கு வந்து ஒரு முக்கிய, எப்படி இது நம்ம நண்பர் பாலகிருஷ்ணன் சொன்ன மாதிரி சங்க இலக்கியமும் திருக்குறளும் நமக்கு ரெண்டு விதமான முக்கியமான பிரதிகள். இந்த பிரதிகளை யாரோ ஒருத்தங்க பேராசிரியர் மட்டுமோ இல்லை, யாரோ ஒருத்தங்க கைகளை வச்சுருக்காங்கல்ல, நாம் தமிழர்களாகிய நாம் பெருமை அடையலாம். ஏன்னா யோசிச்சு பாருங்கள், ஒரு 41 பெண் கவிஞர்கள் உலகத்தில் எந்த மொழியிலும் கிடையாது. கிரேக்கத்தில் சொல்கிறாங்க, அவங்க 2000 ஆண்டுகளுக்கு முன்னால் கிரேக்கத்தில் எழுதியிருக்காங்க. ஆனால் அங்கே இவ்வளோ பெண்கள் இல்லை. ஏன்னா தாயம்மாள் அரவாணன் ஒரு அம்மா இருக்காங்க பேராசிரியர், அவங்க மகுடு முன்னிலைன்னு புத்தகம் போடும், அந்த புத்தகத்துலையும் சொல்கிறாங்க. அப்போ தமிழ் வந்து பார்த்திங்கன்னா பெண்ணை மதிக்கக்கூடிய, பெண்ணை போற்றக்கூடிய, பெண்ணை வந்து அடையாளப்படுத்தக்கூடிய, இயல்பாக கருதக்கூடிய ஒரு போக்கு இருக்குது. இந்த போக்கை வந்து நம்ம என்னென்னா அடுத்த தலைமுறைக்கு நம்ம கொண்டு செல்ல வேண்டும். பெண்ணை வெறுமன பொருளாவோ ஒரு போக பொருளாவோ இருக்கின்ற இந்த இடத்துல தான் வந்து சங்க இலக்கியம் பற்றியான மிக நுட்பமான ஒரு விரிவான ஒரு செய்தியை சொல்லியிருக்காங்க. நண்பர்கள் இங்கே வந்திருக்கவங்க குறைந்தபட்சம் இந்த அழகாக செம்மையாக வெளியிட்டிருக்கின்ற இந்த நூலை வாசித்து பாருங்கள். இதுவரைக்கும் சங்க இலக்கியம் பற்றி உங்களுக்கு எந்த ஒரு புரிதல் இல்லாமல் இருக்கலாம். ஆனால் கவிஞர் சக்தி ஜோதியை வந்து முக்கியமான எழுதியிருக்கார். அவரை பற்றி நான் ஒரே விஷயம் சொல்லணும்னா, அவர் 14 கவிதை தொகுதி எழுதியிருக்கார். அவர்கிட்ட இருக்க ஒரு மிக முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, சில பெண் கவிஞர்கள் வந்து ஆணை எதிரியாக வச்சு எழுதிக்கிட்டே இருப்பாங்க. ஆணும் பெண் எதிரியாக இருக்க வாய்ப்பு இல்லை. பைனரி எதிரிணை. இப்போ ரெண்டு பேரும் அண்ணன் தம்பியாக இருந்தால் கூட ரெண்டு பேருமே வேறு வேறு தான் இல்லையா? வேறு வேறு தான், இது எதிரி கிடையாது. அப்போ ஆணும் பெண்ணு இது அவங்க சங்கை அவங்களுடைய 14 கவிதை தொகுதியில் வாசிச்சிருக்கேன். அவர்கள் சங்க ஆணையும் பெண்ணும் சேர்ந்து வாழ வேண்டிய சமூகத்தினுடைய விஷயத்தை வந்து அவங்க சொல்கிறாங்க. அவருடைய பாடலும் சரி, அவருடைய மொழியும் சரி, இந்த சமூகத்தை பற்றியான அவருடைய அக்கறையும் சரி மிக நுட்பமானது, தேவையானது. அதனால தான் இந்த புத்தகத்தை வந்து அவசியம் கொண்டு வாங்கன்னு நான் சொன்னேன். அந்த புத்தகத்தை ரொம்ப அழகாக வெளியிட்டிருக்காங்க. இங்கே வந்திருக்கின்ற நண்பர்கள் இந்த புத்தகத்தை முழுக்க வாசிப்பாங்க. ஏன்னா நீங்கள் வாசு மாணிக்கத்துடைய தமிழ் காதலையோ, சுப்புரெட்டியாரா தொல்காப்பியங்காட்டு வாழ்க்கைக்கோ, நாவல சோமசுந்தரபாண்டிய பொருள் புத்துறையோ, ராகவ பொருளதிகார ஆராய்ச்சியோ இப்படிலாம் வாசிக்கிறதுக்கு யாருக்கும் நேரம் இருக்காது. ஆனால் இந்த புத்தகம் நீங்கள் இவ்வளவு பாட்டெல்லாம் பூரா வாசித்து பாட்டோட பொருளை புரிஞ்சு அதுக்கு வந்து நேரம் இருக்காது. இன்றைய வாழ்க்கையில் எல்லோரும் கையில் ஒரு மொபைலை வச்சு ஷார்ட் ரீல் பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
என்ன சிரிக்கிறீங்க? ஒரு எலக்ட்ரிக் ட்ரெயினில் வந்தோம்னா உட்காந்துருக்க 22 பேர் மெட்ரோ ட்ரெயினாலும் சரி, இந்த பறக்கிற ரயிலாலும் சரி, எந்த ரயிலாலும் சரி, உட்காந்துருக்க 29 பேரில் 28 பேரும் பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க. ஏன்னா ஒரு ஆள் நான் பார்க்கக்கூடாதுன்னு உட்காந்துருக்கேன், கையை கட்டிட்டு உட்காந்துருக்கேன். என்னடா இவ்வளோ பேர் நான் பார்க்கக்கூடாதுன்னு ரொம்ப தான் உட்காந்துருக்கேன். ஆனால் என் கையை வந்து எடுத்து பார்த்துருவோமான்னு தோணுது. ஆனால் இதில் என்ன விஷயம்னா, நான் கிண்டலுக்கு சொல்லலை, ரெண்டு இளம் ஜோடிகள் உள்ளே வர்றாங்க. ரொம்ப சிரித்து பேசிக்கிட்டே உள்ளே வந்து வந்து உட்காடுறாங்க. உட்காந்து ரெண்டு பேரும் அந்த பொண்ணு அழகாக தானே இருக்கு, அவன் நல்லா ஹேண்ட்ஸமாக தானே பார்க்கலாம்ல, அவங்க ஆளுக்கு ஒரு மொபைல் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இப்படியான நம்மளுடைய வாழ்க்கையை வந்து என்னன்னா வெர்ச்சுவல் உலகம் தீர்மானிச்சுக்கிட்டு இருக்கு. நமக்கு சொந்தமான சுயமான அசலான கருத்து இல்லாத ஒரு விஷயத்தை வந்து அவன் தான் உருவாக்கிட்டு இருக்கான். நீ தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. 24 hours breaking news பார்த்தா விளங்குமா நாடு? என்ன எப்படி நீ 24 hours breaking news வரும்? ஒரு மழை பெய்யுதுங்க, கொஞ்சம் மழை கொஞ்சம் தாங்க பெய்யுது. மதுரையில் வந்து 3000 தான் கண்ணாடி தான் தண்ணி தான் போயிட்டு வைகையில் பார்த்தீங்கன்னா ஒரேடியாக ஏதோ பயங்கர பீதியுமே கிளப்புறாங்க. எனக்கு தெரிய வைகையில் வந்து 71ஆம் வருஷம் 79ஆம் வருஷம் 72,000 கண்ணாடி தண்ணி போயிருக்கு. யாரும் எந்த பதட்டமும் இல்லை. இன்றைக்கி ஒரு மழை பெஞ்சா எவனா எனக்கு மைக்கை தூக்கிட்டு போய் கேட்குறாங்க, அவன் ரொம்ப மழை கொட்டிக்கிட்டு இருக்கு, ரொம்ப மோசமாக இருக்குங்கிறான். ஏன்னா நான் நீ எதுக்கு வண்டியில் மழை பெஞ்சா வீட்டில் ஒதுங்கி நில்லு. இல்லை எதுக்கு சொல்கிறேன்னா, நாம் நானிலம் சார்ந்தவர்கள். சங்க இலக்கிய மரம் என்பது குறிஞ்சி முல்லை மருத பெய்தல் பாலை, இயற்கையோடு சேர்ந்த வாழ்க்கை. நமக்கு மழை எதிரி இல்லை. மழை காலத்தில் மழை பெய்யுதுங்கிறான், வெயில் காலத்தில் வெயில் அடிக்குதுங்கிறான், குளிர் காலத்தில் குளிர் அடிக்குதுங்கிறான். இப்படி தொடர்ச்சியாக நீ நியூஸை பார்த்தீங்கன்னா நமக்கான கருத்து இல்லை. எதுக்கு சொல்கிறேன்னா, இது இல்லை நமக்கான மரபு அல்ல. தமிழர் மரபு என்பது சக்தி ஜோதி சொல்லுகின்ற, இவரை போன்ற பேரா ஆய்வாளர் சொல்லுகின்ற நம்முடைய மரபில் வந்து இலக்கியம் சார்ந்த விஷயங்கள் இருக்குது. அதை நம்ம திரும்ப வந்து மீட்டு உருவாக்கம் பண்ணணும். நம்மளுடைய குழந்தைகளுக்கு சங்க இலக்கியத்தை கொண்டு போகணும். என்னை கூட கேட்டால் சங்க இலக்கியத்தை கார்ட்டூனாக போட்டு கூட கொடுத்துடலாம் கூட நினைப்பேன். நம்ம குழந்தைகளுக்கு கொண்டு போகணும். இல்லாட்டி அப்புறம் யாருன்னு நமக்கு மட்டுமா இல்லை. ஏன்னா சங்க இலக்கியம் என்பது கடந்த காலத்தில் நடந்த மிக உன்னதமான நம்முடைய முன்னோர்கள் செய்த விஷயத்தை நாம் 2000 ஆண்டு கடத்தி செல்ல வேண்டிய ஒரு கட்டத்தில் இருக்கோம். இந்த பணியில் தான் வந்து நம்மளுடைய கவிஞர் சக்திஜோதி அவர்கள் இந்த நூலை எழுதியிருக்கார். இந்த நூலை பற்றி ஆய்வுரை சொல்வது என் நோக்கமல்ல. நான் வந்து இந்த சில கருத்துக்களை சொன்னேன். நன்றி.
முழுமையாக வாசிக்க வேண்டும். அது இந்த காலத்திற்கு தேவையான ஒரு நூல்தான் சங்க இலக்கியம் உடல் மனம் மொழி என்ற சக்தி ஜோதி அவர்களுடைய நூலாக இருக்கிறது என்று அவருக்கே உரிய பாணியில் ஆய்வுரை நிகழ்த்திய முருகேச பாண்டியன் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்ததாக.